வெள்ளிக்கிழமை அம்மன் தரிசனம். சிவசைலம் அருள்மிகு பரமகல்யாணி அம்பாள். தென்காசி மாவட்டத்தில் உள்ளது சிவசைலம். சிவன் உறையும் கைலாசத்துக்கு இணையாக சிறப்பித்து போற்றப்படுவது சிவசைலம். எல்லா ஆலயங்களுக்கும் அநேகமாக கிழக்கு பக்கம் வாசல் இருக்கும். இங்கே மேற்கே வாசல். இதனால் இதற்கு விசேஷம் அதிகம் என்று தாத்பர்யம். பழங்காலத்தில் அம்பாள் பரமகல்யாணி அசரீரிவாக்காக இத்தலத்திற்கு அருகில் உள்ள ஆம்பூரில் ஒரு கிணற்றில் தான் இருப்பதை உணர்த்தி, அந்த கற்திருமேனியை சிவசைலநாதர் அருகில் பிரதிஷ்டை செய்து வழிபடுமாறு பணித்தாள். இங்குள்ள சிவசைலநாதர் சுயம்புவாக தோன்றியவர். மற்ற கோவில்களில் எல்லாம் ஐயனுக்கும் அம்மனுக்கும் திருக்கல்யாணம் நடப்பது வழக்கம். ஆனால் இந்த கோவிலில் மட்டுமே திருக்கல்யாணம் முடிந்த பின்பாக பெண்ணும் மாப்பிள்ளையும் மறுவீடு செல்லும் வைபவமும் நடக்கிறது. இந்த அம்மை நான்கு கரங்கள் கொண்டு அழகே உருவாக புன்முறுவல் பூத்த முகத்தவளாய் அளவில் சற்றே பெரிய உருவில் மேற்கு திசை நோக்கி காட்சி தருகிறாள். இவளுக்கு மூக்கில் சாத்தப்படும் புல்லாக்கு மற்றும் மூக்குத்தி அழகுக்கே அழகு சேர்க்கும் வண்ணம் காட்சி தரும். இங்குள்ள உற்சவர் பரமகல்யாணி நான்கு கரங்கள் கொண்டு கோபுரம் அமைப்புடைய திருவாச்சி கொண்டு காட்சியளிக்கிறாள். இவ்வூரில் பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு பரம கல்யாணி, கல்யாணி என்றே பெரும்பாலும் பெயர் சூட்டுகிறார்கள். வயல்களில் அறுவடையாகி வரும் நெல்லை கூட முதல் அளவையாக கல்யாணி என்று கூறியே அளக்கிறார்கள். ஓம் சக்தி பராசக்தி.